Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனை வேண்டி இனிய சுபதின வணக்கம். பொன்வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணம் மேனி பொலிந்திலங்கும், மின்வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணம் வீழ்சடை வெள்ளிக்குன்றம், தன்வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணம் மால் விடை தன்னை கண்ட என் வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணம் ஆகிய ஈசனுக்கே. பொன்னின் நிறம் எதுவோ அந்நிறமே சிவபெருமானின் நிறம். மின்னல் எத்தகையதோ அத்தகைய தன்மையை கொண்டது அவன் வீழ்சடை. அவன் வாழும் வெள்ளிமலை என்ன நிறமோ அதே நிறத்தை கொண்டது அவன் வாகனமாக கொண்டுள்ள விடை. அடியார்க்கு இறங்குகின்ற மென்மையான தன்மையை கொண்டவன் சிவபெருமான் என்று அழகாய் விளக்குகிறார் சேரமான் பெருமாள் நாயனார். ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிச் செய்த சிவானந்த லகரியில் நாம் இன்று இரண்டாவது பாடலை காண இருக்கிறோம். கலந்தி சம்போ தச்சரித சரிதக கில்பிஷரஜோ தலந்தி தீகுல்யா சரணிஷு பதந்தி விஜயதாம் திசந்தி சம்சார பிரமண பரிதாபோபசமணம் வசந்தி மச்சேதோ ஹிருதபுவி சிவானந்த லகரி. சிவானந்த லகரி என்ற சொல் சிவானந்த வெள்ளம் என்ற பொருளில் இந்த இரண்டாவது பாடலில்தான் இடம்பெறுகிறது. மச்சேதோ ஹிருதபுவி வசந்தி சிவானந்த லகரி, இந்த இறையின்ப சிவானந்த வெள்ளம் என்னுடைய மனமாகிய மடுவில் தங்கட்டும். கலந்தி சம்போ சரித சரிதக, இந்த வெள்ளம் எங்கிருந்து கிளம்புகிறது என்று ஆராய்ந்தால் சரித சரிதக சம்போ, சம்புவே உன்னுடைய கதைகள் என்னும் நதியிலிருந்து கலந்தி பெருகுகிறது. கில்பிஷரஜோ தலந்தி, என்னுடைய பாவங்கள் என்ற புழுதியை போக்குகிறது. நதியில் தண்ணீர் இல்லாவிட்டால் பலவித அழுக்குகள் சேரும். தண்ணீர் வந்தவுடன் எல்லா அழுக்குகளையும் அடித்துக்கொண்டு போய்விடும். அதுபோல் நம் மனதில் உள்ள அழுக்குகள் அனைத்தையும் இந்த சிவானந்த லகரி என்னும் வெள்ளம் அடித்துக்கொண்டு போய்விடும். இறை சிந்தனையை தூண்டும் கதைகளை நாள்தோறும் மீண்டும் மீண்டும் கேட்க சிவானந்த ஊற்று பெருக்கெடுக்கும். தீகுல்யா சரணிஷு பதந்தி, நதியில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடினால் வாய்க்காலெல்லாம் வெள்ளம் பாய்ந்தோடும்.
நமது புத்தியை சிவசரித்திரத்தை கேட்பதற்கு முறையாக தயார் செய்ய வேண்டும். வீண் காரியங்களில் செலுத்தக்கூடாது. இவ்வாறாக நாம் நமது புத்தியை பழக்கப்படுத்திக் கொண்டால் நம் புத்தி சிவானந்த பேரானந்த வெள்ளத்தை தொடர்ந்து அனுபவிக்கும். திசந்தி சம்சார பிரமண பரிதாப உபசமனம். இந்த வாழ்க்கை என்ற பிறவிச் சுழலில் தினந்தோறும் அலைந்து திரிகிறோம். நமக்கு ஏற்படும் அந்த பரிதாபமாகிய கவலைகளை உபசமனம் திசந்தி இல்லாமல் போக்கிவிடும். நமக்கு ஏற்படும் கவலைகளை இல்லாமல் போக்கிவிடும். மச்சேதோ ஹிருதபுவி வசந்தி சிவானந்த லகரி விஜயதாம். பேர்பட்ட இந்த சிவானந்த வெள்ளம் எனது மனமாகிய மடுவில் விஜயதாம் வெற்றியோடு விளங்கட்டும். நாம் உலகில் நுகரும் மற்ற இன்பங்கள் அனைத்தும் சிவானந்த வெள்ளத்தின் ஒரு துளி மட்டுமே. ஆகவே இறையின்ப வெள்ளத்தில் திளைக்க மேலும் உள்ள பாடல்களை நாம் தொடர்ந்து அனுபவிப்போம். இப்பொழுது இந்த பாடலை திருமதி பிரேமா நாராயணசுவாமி அவர்களின் இனிமையான குரலில் கேட்டு செவியின்பம் பெறுவோம்.
गलन्ति शम्भो गलन्ति शम्भो त्वचरितशरितः किल्बिषरजो त्वचरितसरितः किल्बिषरजो दलन्ति दिगुल्या दलन्ति दिगुल्या शरणिषु पतन्ति विजयतां शरणिषु पतन्ति विजयतां दिशन्ति संसार दिशन्ति संसार भ्रमणपरिता शोभसमनौ दिशन्ति संसार भ्रमणपरिता शोभसमनौ वसन्ति मश्चेतो वसन्ति मश्चेतो हृतभुवि शिवानन्द लहरी हृतभुवि शिवानन्द लहरी वहन्ते मश्चेतो हृतभुवि शिवानन्द लहरी हृतभुवि शिवानन्द लहरी।
சிவானந்த லகரியை தொடர்ந்து அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் பற்றிய குறிப்பில் இன்று நாம் தரிசிக்க இருக்கும் நாயனார் விறன்மிண்ட நாயனார். விறன்மிண்ட நாயனார் சேர நாட்டில் செங்குன்றூர் என்ற தலத்தில் வேளாளர் குலத்தில் தோன்றியவர். அடியார்களை இறைவனுக்குச் சமமாக எண்ணி வழிபட்டவர். ஒரு சமயம் திருவாரூர் தேவாசிரிய மண்டபத்தில் இருந்தபோது அங்கு வந்த சுந்தரமூர்த்தி நாயனார் அடியார்களை வணங்காமல் நேராக இறைவனிடம் செல்வதை அவர் கண்டார். சிவனடியாரை வணங்காத சுந்தரர் மீது கோபம் கொண்டவர் அடியார்களை வணங்காத இவர் அவர்களுக்கு புறம்பானவர் என்றார். விறன்மிண்ட நாயனாரின் பக்தி சிறப்பைக் கண்டு வியந்தார் சிவபெருமான். சிவபெருமான் உடனே சுந்தரர் முன் தோன்றி, சுந்தரா, நீ நம் அடியாரை பாடுக என்று அருளி தில்லைவாழ் அந்தணர் தம் அடியார்க்கும் அடியேன் என்று அடியெடுத்தும் கொடுத்தார். சுந்தரரும் திருத்தொண்டத் தொகை பாடினார். இப்படி சுந்தரர் மூலமாக அறுபத்து மூவர் வரலாறு தோன்ற மூல காரணமாக திகழ்ந்தவர் விறன்மிண்ட நாயனார் ஆவார். சிவானந்த லகரியின் இரண்டாவது பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்து விறன்மிண்ட நாயனார் பற்றிய செய்தியையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.